Hi learners, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 6th polity யில் தேர்ட் டேர்மில் ரெண்டாவது லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு டேர்மும் ஃபுல்லாக பார்த்தாச்சு, செகண்ட் டேர்மும் பார்த்தாச்சு polity யில். இது வந்துட்டு தேர்ட் டேர்ம். தேர்ட் டேர்ம்லேயும் ஃபஸ்ட்டு லெசன் பார்த்தாச்சு, இது ரெண்டாவது லெசன். மூணாவதாக ஒரு லெசன் வந்து கொடுத்துருக்காங்க, சாலை பாதுகாப்பு. அது அந்த அளவுக்கு நமக்கு பெருசாக இம்பார்ட்டன்ட் கிடையாது, அதனால் அந்த லெசன் வந்துட்டு நாம் பார்க்கலாம். இப்போ செகண்ட் லெசன் பார்த்துட்டோம் அப்படின்னா இதோட புக் பேக்கும் சேர்த்து நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதே மாதிரி ஃபுல்லாக சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய polity யில் வரக்கூடிய எல்லா லெசனுக்கும் கொஷின் அண்ட் ஆன்சர் வந்துட்டு நம்ம லைன் பை லைன் பார்த்தாச்சு. ஸோ இதில் மொத்தம் எவ்வளோ கேள்வி அப்படின்னா மொத்தம் 53 கேள்வி. முதல் கேள்வி, 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகையும் அதிக வருவாயும் இருக்கின்ற ஊர்களை தமிழக அரசு மாநகராட்சியாக அறிவிக்கும். அப்போ வந்துட்டு கார்ப்பரேஷனாக எப்போ அனௌன்ஸ் பண்ணோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகை வந்துட்டு 10 லட்சத்துக்கும் மேலே இருந்தது அப்படின்னா நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு கார்ப்பரேஷனாக அதை அனௌன்ஸ் பண்ணும். 2, தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகள் 25 மாநகராட்சிகள். 3, பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. சென்னை மாநகராட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு 1688. 4, இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு சென்னை மாநகராட்சி. 5, நகர்ப்புறம் எவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளது? மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி. 6, கிராமப்புறம் எவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளது? ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி. 7, தமிழ்நாட்டில் மாநகராட்சிக்கு அடுத்த நிலையில் இருப்பது நகராட்சி. 8, 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகையுடன் வருவாய் அதிகம் இருக்கும் ஊர்கள் நகராட்சி. மாநகராட்சி எத்தனை மக்கள் தொகை பார்த்தோம் அப்படின்னா 10 லட்சத்துக்கும் மேலே இருந்தால் அது வந்து மாநகராட்சி. 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை இருந்தது அப்படின்னா அது வந்து நகராட்சி. 9, இதுவும் பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி வாலாஜாபேட்டை. 10, நகரத்திற்கும் கிராமத்திற்கும் இடைப்பட்ட ஊர் பேரூராட்சி. 11, 10,000 பேர் வாழக்கூடிய ஊர் பேரூராட்சி. 12, இந்தியாவிலேயே முதல் முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு எங்கு அறிமுகம் செய்யப்பட்டது? தமிழ்நாட்டில். 13, மாநகராட்சியின் ஆணையர் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி. ஒரு IAS தான் மாநகராட்சி ஆணையராக வந்துட்டு நியமிக்கப்படுவார். 14, நகராட்சிகளுக்கு ஆணையராக நியமிக்கப்படுபவர் அரசு அதிகாரிகள். 15, பேரூராட்சியின் நிர்வாக அலுவலர் செயல் அலுவலர். 16, கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்பு கிராம ஊராட்சி.
17. மக்களுக்கும் அரசுக்கும் இடையே இணைப்பு பாலமாக செயல்படுவது கிராம ஊராட்சி. 18. கிராமங்களின் பிரதிநிதிகள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? மக்களால். 19. கிராம ஊராட்சிகளுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள் ஊராட்சி மன்ற தலைவர், பகுதி உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் அதாவது கவுன்சிலர், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர். 20. பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து அமைக்கப்படுவது ஊராட்சி ஒன்றியம். 21. ஊராட்சி ஒன்றிய தலைவரை யார் தேர்ந்தெடுப்பார்? கவுன்சிலர்கள் தங்களில் ஒருவரை. 22. ஊராட்சி ஒன்றியத்தின் நிர்வாக அலுவலர் வட்டார வளர்ச்சி அலுவலர் அதாவது BDO. 23. 4 ஊராட்சி ஒன்றியங்கள் மட்டும் உள்ள மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்கள். ஸோ நீலகிரியிலையும் பெரம்பலூர்லேயும் நாலே நாலு ஊராட்சி ஒன்றியம் மட்டும்தான் இருக்குது. 24. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு டேஷ் அமைக்கப்பட்டு உள்ளது மாவட்ட ஊராட்சி. 25. மாவட்ட ஊராட்சி எவ்வளவு மக்கள் தொகை அடிப்படையில் பிரிக்கப்பட்டு உள்ளது? 50,000 மக்கள் தொகை அடிப்படையில். 26. மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் தங்களுக்குள் ஒருவரை மாவட்ட ஊராட்சி குழு தலைவராக தேர்ந்தெடுப்பர். 27. மாநகராட்சியின் தலைவர் மேயர். 28. மாநகராட்சியின் தலைவரும் நகராட்சி தலைவரும் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? நேரடி தேர்தல். இது வந்து புக்கில் இருக்குது நேரடி தேர்தல் அப்படின்னா. ஆனால் இப்போ வந்து நடைமுறையில் எது இருக்குது அப்படின்னா மறைமுக தேர்தல். எந்த வருஷத்துலேருந்து மறைமுக தேர்தல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா 2020ல இருந்து. 29. மாநகராட்சி துணைத் தலைவரும் நகராட்சி துணைத் தலைவரும் எவ்வாறு தேர்வு செய்யப்படுகின்றனர்? அந்தந்த பகுதி உறுப்பினர்களால். 30. பொதுமக்களுக்கு தேவையான பணிகளை எவ்வாறு பிரிக்கலாம்? அவசிய பணிகள், விருப்ப பணிகள். 31. பொதுமக்களுக்கு தேவையான பணிகளை எந்த அமைப்புகளால் வழங்கப்படுகிறது? உள்ளாட்சி அமைப்புகளால் வழங்கப்படுகிறது. 32. கிராம ஊராட்சியின் அவசிய பணிகள்: குடிநீர் வழங்கல், தெருவிளக்கு அமைத்தல், தெருக்களை தூய்மைப்படுத்துதல், கழிவுநீர் கால்வாய் அமைத்தல், ஊர் சாலைகள் அமைத்தல், மத்திய மாநில அரசின் நலத்திட்டங்களை செயல்படுத்துதல். இது எல்லாமே யாரோட பணிகள் அப்படின்னா கிராம ஊராட்சியோட அவசிய பணிகள்.
33. கிராம ஊராட்சியின் விருப்ப பணிகள்: பூங்கா அமைத்தல், நூலகம் அமைத்தல், விளையாட்டு மைதானம் அமைத்தல். இது எல்லாமே கிராம ஊராட்சியோட விருப்ப பணிகள். ஊராட்சி பணிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்துட்டு அவசிய பணிகள், அது வந்து கட்டாயமாக கிராம ஊராட்சி செஞ்சு தான் ஆகணும். ரெண்டாவது விருப்ப பணிகள். ஸோ அவங்க விருப்பப்பட்டால் செய்யலாம். அந்த மாதிரி அவசிய பணிகள் வந்து குடிநீர் வழங்குறது, தெருவிளக்கு போடுறது, அதுக்கப்புறம் தெருக்கெல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் கழிவு நீர் கால்வாய் அமைக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு அவங்களோட அவசிய பணிகள். விருப்ப பணிகள் பார்த்தோன்னா இந்த பூங்கா, நூலகம், விளையாட்டு மைதானம் இதெல்லாம் வந்து அமைக்கிறது கிராம ஊராட்சியோட விருப்ப பணிகள். 34. மாநகராட்சியின் பணிகள்: குடிநீர் வசதி, தெருவிளக்கு அமைத்தல், தூய்மை பணி, மருத்துவ சேவை, சாலைகள் அமைத்தல், மேம்பாலங்கள் அமைத்தல், சந்தைகளுக்கான இட வசதி, கழிவுநீர் கால்வாய், திடக்கழிவு மேலாண்மை, மாநகராட்சி பள்ளிகள், பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள், பிறப்பு இறப்பு பதிவு, இது எல்லாமே மாநகராட்சியோட பணிகள். 35. கிராம ஊராட்சியின் வருவாய்: வீட்டு வரி, தொழில் வரி, கடைகள் மீதான வரி, குடிநீர் இணைப்புக்கான கட்டணம், நிலவரியில் இருந்து குறிப்பிட்ட பங்கு, சொத்துரிமை மாற்றம் குறிப்பிட்ட பங்கு, மத்திய மாநில அரசுகளின் நிதி ஒதுக்கீடு. ஸோ இது எல்லாம் தான் கிராம ஊராட்சியோட வருவாயாக வந்துட்டு இருக்குது. 36. மாநகராட்சியின் வருவாய்: வீட்டு வரி, குடிநீர் வரி, கடைகள் மீதான வரி, தொழில் வரி, பொழுதுபோக்கு வரி, வாகன கட்டணம், மத்திய மாநில அரசுகளின் நிதி ஒதுக்கீடு. இதெல்லாம் மாநகராட்சியோட வருவாய். 37. கிராம சபை ஒரு நிரந்தர அமைப்பு. 38. மக்களாட்சி அமைப்பின் ஆணிவேர் கிராம சபை. 39. 18 வயது நிறைவடைந்த அனைவரும் எதில் கலந்து கொள்ளலாம்? கிராம சபை. ஸோ கிராம சபையில் ஒருத்தவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும், கலந்துக்கலாம் அப்படின்னா எவ்வளோ ஏஜ் இருந்தால் போதும் அப்படின்னா 18 வயசு இருந்தால் போதும். 40. கிராம சபை கூட்டம் ஆண்டுக்கு எத்தனை முறை நடைபெறும்? 6 முறை. ஃபஸ்ட்டு 4 முறையாக இருந்தது, இப்போ வந்துட்டு 6 முறை வந்து நடைபெறுது. 41. 18 வயது நிறைவடைந்தவர்கள் தவிர கிராம சபை கூட்டத்தில் வேறு யாரெல்லாம் கலந்துப்பாங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், பகுதி உறுப்பினர்கள் கலந்து கொள்வர்.
42. கிராம சபை கூட்டம் எந்தெந்த நாட்களில் நடைபெறும்? ஜனவரி 26. அப்போ வந்து குடியரசு தினம். ஜனவரி 26 வந்து குடியரசு தினம் அன்னைக்கு நடைபெறும். மே 1 உழைப்பாளி தினம். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி. இப்போ புதுசாக ஆட் பண்ணது தான் இந்த ரெண்டு தினங்களும். மார்ச் 22 உலக தண்ணீர் தினம். நவம்பர் 1 உள்ளாட்சி தினம். ஸோ தமிழ்நாட்டில் கிராம சபை கூட்டம் வந்துட்டு 6 முறை நடைபெறுது. எக்ஸ்ட்ராவாக சேர்த்தா அந்த ரெண்டு வந்து எப்போ அப்படின்னா ஒன்று மார்ச் 22ஆம் தேதியும் நவம்பர் 1ஆம் தேதியும் நடைபெறும். மார்ச் 22 என்ன தேதியாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா உலக தண்ணீர் தினமாகவும், நவம்பர் 1 வந்து உள்ளாட்சி தினமாகவும் கொண்டாடுறோம். 43. உள்ளாட்சி அமைப்புகளின் அதிகாரங்களை பரவலாக்குவது என்ற நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டது பஞ்சாயத் ராஜ் சட்டம். 44. பஞ்சாயத் ராஜ் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? 1992 ஏப்ரல் 24. அப்போ தான் வந்துட்டு பஞ்சாயத் ராஜ் சட்டம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 45. உள்ளாட்சி அமைப்புகள் என்று பெயர் வைத்தவர் மகாத்மா காந்தி. 46. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. தேசிய ஊராட்சி தினம் கொண்டாடப்படும் நாள் ஏப்ரல் 24. 47. பஞ்சாயத்து ராஜ் சிறப்பம்சங்கள். கிராம சபை அமைத்தல், மூன்றடுக்கு ஊராட்சி அமைப்பு, இட ஒதுக்கீடு, பஞ்சாயத்து தேர்தல், பதவிக்காலம், நிதிக்குழு, கணக்கு மற்றும் தணிக்கை. இது எல்லாமே பஞ்சாயத்து ராஜோட சிறப்பம்சங்கள். 48. உள்ளாட்சி அமைப்புகளிலும் பெண்கள் பங்கேற்கும் வகையில் எத்தனை சதவீதம் இட ஒதுக்கீடு அளிக்கப்பட்டுள்ளது? 33% இட ஒதுக்கீடு. ஸோ பெண்களுக்கு வந்துட்டு உள்ளாட்சி அமைப்புகளில் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா 33% வந்துட்டு இட ஒதுக்கீடு இருக்குது. 49. 2011இல் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் பெண்கள் எவ்வளவு சதவீதத்தில் வெற்றி பெற்றனர்? 38% இடங்களில். அவங்களுக்கு கொடுத்துருக்கிறது 33%, ஆனால் அவங்க வெற்றி பெற்றது வந்துட்டு 38% இடத்துல வந்துட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. 50. உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். 51. உள்ளாட்சி பிரதிநிதிகளின் தேர்தலை நடத்துவது மாநில தேர்தல் ஆணையம். 52. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் எங்கு உள்ளது? சென்னை கோயம்பேடு. 53. தற்போது தமிழ்நாட்டின் உள்ளாட்சி அமைப்புகள்.
கிராம ஊராட்சிகள் வந்து 12,618, ஊராட்சி ஒன்றியங்கள் 385, மாவட்ட ஊராட்சிகள் 38, பேரூராட்சி 561, நகராட்சி 148, மாநகராட்சிகள் 25. இது மொத்தமே நான் இப்போ ப்ரெசண்ட்டாக எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்து தான் வந்து இந்த டேட்டா கொடுத்துருக்கேன். புக்கில் வந்து இந்த டேட்டா இருக்காது, புக்கில் இதுக்கு முன்னாடி இருந்த டேட்டா தான் இருக்கும். இப்போ நான் கொடுத்துருக்கிறது வந்து இப்போது அப்டேட்டடாக என்ன இருக்கோ அந்த டேட்டா தான் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ மொத்த கேள்வியும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் புக் பேக்கில் இருக்கிறதும் சேர்த்து நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து டேஷ் அமைக்கப்படுகிறது. ஸோ இது வந்து நம்ம பார்த்தோம். கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து என்ன அமைக்கப்படுது அப்படின்னா ஊராட்சி ஒன்றியம். 2. தேசிய ஊராட்சி தினம் டேஷ் ஆகும். தேசிய ஊராட்சி தினம் வந்துட்டு ஏப்ரல் 24 1992. ஸோ ஊராட்சி தினமாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறது ஏப்ரல் 24. 3. இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பாக அழைக்கப்பட்ட நகரம். இந்தியாவோட பழமையான உள்ளாட்சி நகரம் எது அப்படின்னா சென்னை. 4. மாநகராட்சியின் தலைவர் டேஷ் என அழைக்கப்படுகிறார். மாநகராட்சியோட தலைவர் வந்து ஸோ புக் பேக்கில் இருக்கிறதும் சேர்த்து வந்து நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து டேஷ் அமைக்கப்படுகிறது. ஊராட்சி ஒன்றியம். 2. தேசிய ஊராட்சி தினம் டேஷ் ஆகும். ஏப்ரல் 24. ஏப்ரல் 24 தான் நம்ம வந்து தேசிய ஊராட்சி. ஸோ நம்ம வந்து புக் பேக்கும் சேர்த்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபஸ்ட்டு கேள்வி, பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து டேஷ் அமைக்கப்படுகிறது. ஊராட்சி ஒன்றியம். 2. தேசிய ஊராட்சி தினம் டேஷ் ஆகும். ஏப்ரல் 24. 3. இந்தியாவின் பழமையான உள்ளாட்சி அமைப்பாக அமைக்கப்பட்ட நகரம் சென்னை. எப்போ அப்படின்னா 1688. 4. மாநகராட்சியின் தலைவர் டேஷ் என அழைக்கப்படுகிறார். மேயர் என அழைக்கப்படுகிறார். ரெண்டாவது, கோடிட்ட இடங்களை நிரப்புக. இந்தியாவிலேயே பேரூராட்சி என்ற அமைப்பை அறிமுகப்படுத்திய மாநிலம் வந்துட்டு நம்ம தமிழ்நாடு தான். 2. பஞ்சாயத் ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1992 ஏப்ரல் 24. 3. உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். 4. தமிழ்நாட்டில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட நகராட்சி வாலாஜாபேட்டை.
பொறுத்துக. கிராம சபை. கிராம சபை வந்துட்டு ஒரு நிரந்தர அமைப்பு. ஊராட்சி ஒன்றியம். ஊராட்சி ஒன்றியம் வந்து மொத்தமாகவே இருக்கிறது 4 தான். ஸோ ஊராட்சி ஒன்றியம் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர். பேரூராட்சி. பேரூராட்சிக்கு யார் அப்படின்னா செயல் அலுவலர். உள்ளாட்சி தேர்தல் மாநில தேர்தல் ஆணையம், அவங்க தான் வந்துட்டு உள்ளாட்சி தேர்தலை வந்து நடத்துவாங்க. அப்போ ஆன்சர் வந்து 4 3 1 2. ஃபுல்லாகவே நாம் வந்து இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. இதோட கண்டினியூவேஷன் நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.